Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து நான் இட்லி அரிசியில் வந்து பூரண கொழுக்கட்டை வந்து செஞ்சுருக்கேன். அதை எது வச்சு செஞ்சுருக்கேன் அப்படின்னா வந்து வேர்க்கடலை வச்சு பூரண கொழுக்கட்டை வந்து இட்லி அரிசியில் வந்து பண்ணியிருக்கேன். அதை நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இப்போ மெஷர்மெண்ட்டு கப்பில் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து இட்லி அரிசி எடுத்து எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். ஊற ஒரு மூணு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அது நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா தண்ணி ஊற்றி கூட நல்லா தண்ணியாக கூட அரைக்கலாம். ஏன்னா அந்த மாவு வந்து நம்ம சட்டியில் போட்டு கிண்ட தான் போகிறோம். அதனால் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். அதை ஒரு சட்டியில் ஊற்றி அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை சிம்லேயே வச்சு நம்ம கைவிடாமல் வந்து இந்த மாவு வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இட்லி அரிசியில் செய்கிறது வந்து நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ரெண்டு நாளாக இருந்தாலும் நல்லா வச்சு கூட நம்ம வந்து சாப்பிடலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துக்கிட்டு கரண்டியை வச்சு நல்லா கைவிடாமல் அடுப்பை சிம்லேயே வச்சு நான் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே வந்து இருந்தேன். நல்லா கிண்டி விடவும் மாவு வந்து நல்லா வெந்து வரும். நல்லா கெட்டிப்படாமல் வந்து நம்ம வந்து கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா மாவு வந்து நல்லா கெட்டிப்பட்டுரும். அங்கே அங்கே கெட்டி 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 வெந்து குருண்டை உருண்டையாக வந்து கெட்டிப்பட்டுரும். அதனால் கைவிடாமல் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கீழே வந்து சட்டியில் வந்து மாவு வந்து ஒட்டாமல் வரும். அடுப்பு சட்டியில் வந்து அடியில் வந்து ஒட்டாமல் வரும். அதனால தான் நம்ம வந்து நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்து நல்லா நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த மாவு வந்து கெட்டிப்படாமல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு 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 ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து அந்த மாவு வந்து நல்லா வெந்துடும். வெந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா திரண்டு உருண்டு வந்துடும். வந்து மாவே கெட்டிப்படாமல் பாருங்கள் எப்படி திரண்டு வந்துருச்சுன்னா, இதே கொழுக்கட்டை மாவுக்கு வந்து மாவு பூர மாவு வந்து மேல் மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு இட்லி மாவில் வந்து பூரணம் செய்ய பூரண கொழுக்கட்டை செய்கிறதுன்றது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் சாப்பிட்டு செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து மேல் மாவு ரெடி பண்ணிட்டோம். அது ஒரு பவுலில் கொட்டி நான் ஆறுறதுக்கு வச்சுட்டேன், கொஞ்சம் நேரம் ஆறட்டும்ன்ட்டு. இப்போ வந்து ஒரு அதிலே வந்து மெஷர்மெண்ட்டு கப்லேயே வந்து ஒரு அரை கப்பு வந்து நிலக்கடலையை சேர்த்து, நிலக்கடலை வேர்க்கடலை எப்படி வேணாலும் சொல்லலாம். இது நாங்கள் வந்து நெ வேர்க்கடலை நிலக்கடலைன்னு எப்படி வேணாலும் தான் சொல்லுவோம். இதை வந்து நல்லா சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை ஒரு மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, நல்லா பல்ஸில் விட்டு கொர கொரன்னு மட்டும் அரைச்சிட்டு வரணும். அப்புறம் வந்து சட்டியை வச்சுட்டு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் போட்டு நல்லா அந்த நெய்யிலே வந்து கிண்டிக்கிட்டேன். கிண்டிட்டு அதிலே ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டேன். அப்புறம் வந்து வெள்ளை பாவு வந்து இதுக்கு வந்து பாகு பதம் அப்படிலாம் தேவையில்லை. ஏற்கனவே நான் வந்து காய்ச்சி வச்சுருந்தேன். இதில் என்ன அளவுன்னு சொல்லிட்டா அந்த மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு அரை கப்பு வெல்லம் இருந்தால், வெள்ளை பாவு இருந்தால் வந்து போதும். அதுதான் இதுக்கு வந்து அளவு. அதையும் போட்டு நல்லா கிண்டிட்டு இந்த வேர்க்கடலையை நம்ம மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரிங்க குறை குறைன்னு தான் அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக அரைச்சோம் அப்படின்னா வந்து வேர்க்கடலை வந்து எண்ணெய் விட வந்து ஆரம்பிச்சிரும். அதனால் ஒரு குறை குறைன்னு தான் வந்து அரைக்கணும். அப்போ தான் அந்த பூரமும் நல்லா கடி கடிப்பட்டு கடித்து சாப்பிடையில வந்து அந்த நிலக்கடலை வந்து கடிப்படையில் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வேர்க்கடலையில் வேர்க்கடலை வந்து பூரண கொழுக்கட்டை வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து. பாருங்கள், பூரணமும் ரெடி பண்ணிட்டேன்.
மேல்வாவும் ரெடி ஆயிருச்சு. மேல்வாவு வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கையிலே வந்து நல்லா வந்து திரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு குட்டி குட்டி உருண்டையாக வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு அதை ஒரு கவர் வச்சு, இலையில இல்லை கவரில் என்னட்ட வந்து இலையெல்லாம் இங்கே வந்து இல்லை, வாழை இலை வந்து இல்லை. அதனால நான் ஒரு கவர் வச்சு அந்த பாலை எடுத்து வச்சு அப்படியே கையிலேயே வச்சு நான் வந்து தேய்ச்சிக்கிட்டேன். தேய்ச்சிட்டு இந்த பூரணத்தை வந்து எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டேன். பூரணத்தை வந்து உருண்டையை வைக்காமல் லைட்டாக கொஞ்சம் ரோல் மாதிரி உருட்டி வச்சோம் அப்படின்னா வந்து அந்த மாவு வந்து வெளியில் வராது. இந்த கொழுக்கு இந்த இட்லி அரிசியில் வந்து நம்ம இந்த மாதிரி பூரண கொழுக்கட்டை செய்கிறது வந்து மாவு வந்து விரிவே அடைய விரிவே அடையாது. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். மாவு விரிவடைவாமல் நல்லா சீக்கிரமும் வெந்துடும். ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து இந்த மாவு வந்து வெந்துடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து மாவு வந்து நம்ம சட்டியில் வந்து வேக வச்சுருக்கோம். அதனால் இதுவும் நல்லா வெந்துடும், சீக்கிரமே வந்து வெந்துடும். பாருங்கள், நான் கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிட்டேன். மாவு உள்ளே வச்சு நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். பூரணத்தை எடுத்து வச்சு சேஃபு சமோசா சேஃபில் வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா ஈஸியாக செய்யலாம், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நம்ம வந்து எப்பயுமே வந்து பச்சரிசிலே வந்து பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் சேஃப்ட்டு நான் செ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என் பசங்களுக்கு வந்து இன்றைக்கி இதுதான் வந்து நான் செஞ்சு கொடுத்தேன். நல்லா அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. பாருங்கள், நல்லா மாவு திரட்டுறதுக்கும் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. திரட்டுறதுக்கு பூரணத்தை உள்ளே தூக்கி உள்ளே எடுத்து வச்சு நல்லா எடுத்து நான் எல்லா சைடும் வந்து நல்லா வந்து அமுக்கி ப்ரெஸ் பண்ணி விடணும். ஏன்னா பூரணம் வந்து வெளியில் வந்துடக்கூடாது வேகையில். அதனால நல்லா சைடு எல்லாமே வந்து கார்னரில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். ப்ரெஸ் பண்ணி நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையுமே அந்த மாதிரி உருட்டி நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒரே மாதிரி நம்ம பச்சரிசிலே செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி இட்லி அரிசியில் வந்து பூரண கொழுக்கட்டை வந்து வேர்க்கடலையை வச்சு செய்கிறதுன்றது வந்து நல்லா ஈஸியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து உருட்டுறேன்ட்டு. என்கிட்ட வந்து இங்கே வாழை இலையெல்லாம் இல்லை, அதனால தான் இந்த பிளாஸ்டிக் கவரில் வச்சு நான் அந்த பூரண கொழுக்கட்டையை வந்து நான் வந்து மடிக்கிறேன். இட்லி அரிசியில் வந்து ஒரு ஏழு வகை கொழுக்கட்டை வந்து எனக்கு வந்து செய்ய தெரியும். அதை நான் ஒரு ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நேற்று வந்து ஒரு ஸ்வீட் கொழுக்கட்டை யாரோ கொழுக்கட்டை வந்து இட்லி அரிசியில் பண்ணி வந்து அப்லோட் பண்ணினேன். அது ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க வந்து பார்த்துக்குங்க. கிச்சா வீடு சேனல் ஷா ஷார்ட்ஸில் வந்து இட்லி அரிசியில் வந்து ஸ்வீட் கொழுக்கட்டை வந்து போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். இட்லி அரிசிலே வந்து ஒரு ஏழு வகை கொழுக்கட்டை வந்து நான் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன், செஞ்சு காட்டுறேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நம்ம பச்சரிசியில் பண்ணால் கூட ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சூடாக இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் இந்த கொழுக்கட்டை வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப நேரம் வந்து அந்த அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே வந்து இருக்கும்.
பாருங்கள், இப்போ எல்லாமே நான் நல்லா பூரணத்தை வச்சு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதை வேக வைக்கிறதுக்கு எல்லாமே நான் இட்லி தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து இந்த இந்த கொழுக்கட்டை வந்து வெந்துடும். ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அதை தூக்கி நான் வந்து எடுத்து வச்சுட்டு அதை தூக்கி எல்லாத்தையும் நான் அதை தூக்கி வச்சுக்கிறேன். கொழுக்கட்டையை வந்து ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா சா பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து எவ்வளவு நல்லா இருக்குது பாருங்கள், ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கொழுக்கட்டை பார்க்குறதுக்கே எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்கள். ஒரு இட்லி அரிசியில் வந்து பூரண கொழுக்கட்டை வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. ஒரு இது வந்து உங்களுக்கு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வேர்க்கடலை உள்ளே இருக்கவும் அவ்வளவு டே வேர்க்கடலை தேங்காய் பூலாம் போட்டு நெய்யிலே வதக்கியிருக்கிறனால அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு.